முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் கம் கணபதே நமக. ஓம் முருகாசரணம், ஓம் கந்தாசரணம், ஓம் சௌம் சரவணபவாய நமக. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவச வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 டிசம்பர் மாதம் 15ஆம் நாள், திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க திட்டங்களை தெளிவாக தீட்டி அதை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் உண்டாகும். வாகன வசதிகள் சௌகரியங்கள் கூடும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வாகன மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற சிந்தனைகள் மேலோங்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஒரு மறைமுக வருமானத்திற்காக சிறப்பான முதலீடுகளை செய்து அதற்காக திட்டங்களை தீட்டுவீர்கள். பயணங்கள் வெற்றியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்றுமொழி மாநிலத்தவர்களால் லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். தாய், தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அக்கம் பக்கத்தினரால் விரயம் ஏற்படும். வாழ்க்கைத்துணை உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். ரிஷபம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் என்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அதற்காக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சில சில எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அதை வெற்றி காண்பீர்கள். துரிதமாக செயல்பட்டு வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுகமாக இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவரால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். தொழிலில் விரிவாக்கம் செய்வதில் முனைப்பு காட்டுவீர்கள். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டாகும். மிதுனம் என்று பேசி பேசியே காரியத்தை செய்து கொள்வீர்கள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே உங்களுடைய பேச்சுகள் இருக்கும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே வாக்குவன்மையை, வாக்குத்திறமையை, சொல் திறமையை எல்லாம் உபயோகிப்பீர்கள்.
தொழிலில் நல்ல ஒரு செல்வாக்கு உண்டாகும். வேற்றுமொழி பேசுகிற வேற்று மாநிலத்தவர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் தொழில் விரிவாக்கம் செய்வதில் முனைப்பாக இருப்பீர்கள். அதற்கு அதிகாரிகள், மூத்தோர்கள், அனுபவஸ்தருடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவைப்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குழந்தைகள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், உங்களுக்கு திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நாள். உங்கள் திறமைகள் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய நாள். நீங்கள் தெளிவாக திட்டமிட்டு உங்கள் வெற்றிகளை பதிவு செய்யக்கூடிய நாள். உறவினர்களால் நன்மை உண்டாகும். உறவினர்களால் மனமகிழ்ச்சி உண்டாகும். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களால் பிரச்சனைகள் வரும் என்பதால் அவர்களை தவிர்ப்பது அல்லது அவர்களுடன் கவனமாக பழகுவது மிக மிக முக்கியம். பம்பு வழக்குகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தால் நீங்களாக எந்த வழக்குகளையும் வம்புகளையும் இழுத்து கொள்ளாதீர்கள். ஏற்கனவே இருந்த வம்பு வழக்குகள் ஏதேனும் இன்று பஞ்சாயத்துக்கு வந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வண்டி வாகன மாற்றம் சிந்தனையும் மேலோங்கும். வசதி வாய்ப்புகள் கூடும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். சிம்மம், ஊருக்கெல்லாம் ஓடி உழைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் சில அலைச்சல்களுக்கு பின் தான் அதை வெற்றி பெறும். போராடி வெற்றி பெற வேண்டியிருக்கும். ஆகவே மனம் தளர வேண்டாம். இருந்தாலும் மனதில் ஒரு இடம் புரியாத கவலை இருக்கும், பயம் இருக்கும். விரக்தியை மனம் நாடும், தனிமையை மனம் நாடும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள், புதிய நண்பர்கள், புதிய கூட்டாளிகள் என அனைவரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரம் வணிகம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். வியாபார வணிகத்தை நீங்கள் விரிவாக்கம் செய்வதில் என்று முனைப்பு காட்டுவீர்கள். விரிவாக்கம் செய்வதால் வியாபாரம் நல்ல வளர்ச்சியாகி முன்னேற்றத்தை காணும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வார்கள். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் என்று சமாளித்துத்தான் ஆக வேண்டும்.
பெண்கள் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கன்னி, பேசி பேசி உங்களுடைய காரியத்தை சாதிப்பீர்கள். உங்கள் பேச்சில் ஒரு அனுபவ முதிர்ச்சி காணப்படும். அதனால் எல்லோராலும் அதை ஈர்க்கப்படுவீர்கள். வெற்றிகளை, லாபங்களை, வருமானங்களை பெறக்கூடிய நாள். தொழிலில் பணிசுமை, பணி அழுத்தங்கள் அதிகரிக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களால் அந்த பிரச்சனைகள் வரும் என்பதால் அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் புதிய வித்தைகளை பயன்படுத்தி தொழிலை விரிவாக்கம் செய்து வெற்றி காண முயற்சி செய்வீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் பிரம்மாண்டங்களை புகுத்தி நீங்கள் வெற்றி காணக்கூடிய நாள். தெளிவாக திட்டமிட்ட தொழில்களை வெற்றி பெறச் செய்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். உறவினர்களோடு கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசு விஷயங்கள், அரசினங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் என்று தவிர்க்கவும். பெண்களிடமும் நண்பர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. துலாம், தொழிலில் சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுயதொழில் செய்பவர்கள் நல்ல ஒரு லாபத்தை காண்பார்கள். விரும்பிய பயணங்கள் வெற்றியை பெறும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை மகிழ்வீர்கள். அவர்கள் ஒன்று கேட்டால் நீங்கள் 10 செய்வீர்கள். அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக குழந்தைகளுக்காக செயல்படுவதற்கு இன்று உறுதுணையாக இருப்பீர்கள். தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்களை செய்து வெற்றிகளை காண்பீர்கள். தொழில் இலக்குகளை அடைவதற்காக பணி சுமை, பணி அழுத்தங்களை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்றுமாநிலத்தவர்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். சகோதரருடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும். பெண்கள், நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். விருச்சிகம், நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வண்டி வாகன வசதிகள் பெருகும். சொகுசு வாகனங்கள் வாங்குவதற்கான எண்ணங்கள் தோன்றும். வசதி வாய்ப்புகள் கூடும். பேச்சில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் கரார் கண்டிப்பு இல்லாமல் இருப்பது நல்லது. எந்த காரியத்தையும் துரிதமாகவோ அவசரமாகவோ பதற்றத்தோடு செய்வதை விட்டுவிட்டு நிதானமாக செய்தால் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும்.
நீண்ட நாள் எதிர்பார்த்த மாற்றங்களை எல்லாம் இன்று செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். தனுசு, இதுவரை அந்த பிரச்சனைகள், தடைகள், எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கி இன்று வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். வெற்றிக்காகவே பிறந்தது போல் இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். செய்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். மாற்றங்களை செய்து லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பெண்களிடம் நண்பர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். எடுக்கின்ற முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் ஒரு பிரம்மாண்டமான முறையில் செய்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்தப் போகிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், தொழிலில் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரம், வணிகம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். லாபத்தை பெற்றுத்தரும். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். குடும்பத்தில் அந்நிய தலையீடுகள் வேண்டாம். குடும்பத்துடன் ஒரு பயணத்தை செல்ல முற்படுவீர்கள். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. நல்ல தகவல்கள் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற சிரமம் ஏற்படும். உறவினர்களால் சிறு சங்கடங்கள் ஏற்படலாம் அல்லது உறவினர்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரும். நண்பர்கள், பெண்கள் உங்கள் ஒரு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கும்பம், பணி சுமை, பணி அழுத்தங்கள் அதிகரித்தால் உங்கள் செல்வாக்கால் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். அதிகாரிகள் ஆதரவு இருப்பதால் ஆறுதலாக இருக்கும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வியாபாரம், வணிகத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அதிகாரிகள் மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அல்லது ஏற்கனவே கெடுபடியாக இருந்த அதிகாரிகள் மனமாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்கள், நண்பர்கள் உங்களோட தொழிலில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் திருப்திகரமான பலனை தரும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்.
பயணங்கள் இன்று தவிர்க்க முடியாததாக இருக்கும். தேவையான பயணங்களை தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். தொழிலில் நல்ல ஒரு வருமானங்கள் வரும். லாப வருமானங்கள் ஏற்படும். செய்த காரியங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறு பிணக்கு கூட தற்காலிக பிரிவை வலியுறுப்பதால் ஊடலுக்காகவோ விளையாட்டுக்காக கூட அவர்களுடன் பகமை பாராட்ட வேண்டாம். பாசத்துடன் பழகுங்கள், நன்றாக இருங்கள். மீனம். எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தடைகளையும் மீறி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறுவது மட்டுமே உங்களுடைய நோக்கமாக இருக்கும். மற்ற விஷயங்களை எதையும் கவலைப்பட மாட்டீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கான வெறித்தனமான செயல்களை நீங்கள் இன்று செய்வீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முதலீடுகளில் சில கவனம் வேண்டும். லாபமான வரும் நினைத்து, அதிக வரும் நினைத்து மறைமுக வருமானத்திற்காக இல்லீகலான ஒரு முதலீடுகள், அதாவது இந்த கிரிப்டோ கரன்சி அது மாதிரி தேவையில்லாத அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு கந்து வட்டிக்கு பேப்பர் இல்லாமல் பணத்தை முதலீடு அது மாதிரி முதலீடுகள்லாம் செய்து மாட்டிக்காதீங்க. குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். விமர்சனங்களை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெறுவீர்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அரசு இனங்களில் அரசு விஷயங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள் நண்பர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேற்றுமொழி பேசுபவர்கள் வேற்று மாநிலத்தவர்களிடம் ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியம். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு வழிகாட்டுதலாக அமைகிறது. ஆகவே இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோங்கள் உங்களுக்கு தவறாமல் உங்களுடைய அலைபேசியில் வருவதற்கு சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.